Tamil treat நேயர்களுக்கு பிரபல நகைச்சுவை நடிகர் robosankar அவர்கள் செப்டம்பர் பதினெட்டு வியாழக்கிழமை இரவு எட்டு முப்பது மணி அளவில் காலமானாருங்கிற செய்தி அவர் குடும்பத்தாரையும் நண்பர்களையும் அவரது ரசிகர்களையும் திரை உலக பிரமுகர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்குது. சோகமே உருவமாக கதறி அழுத அவரது மகள் இந்திரஜாவுடைய அந்த அழுகை அருகில் இருந்தவங்களையெல்லாம் நெஞ்ச பிழிய வைத்ததாக சொல்கிறாங்க. நாற்பத்தாறு வயதில் காலம் சென்ற நடிகர் robosankar அவர்கள் மிக சிறப்பாக சின்ன திரையில் நடித்து பல லட்சக்கணக்கான ரசிகர்களை தன் வசப்படுத்தியிருந்தார். அப்படிப்பட்ட அவர் நல்ல ஒரு குடும்ப தலைவனாகவும் இருந்தார். அவருடைய மனைவி பிரியங்கா சின்னத்திரை நடிகை. அவருடைய மகள் இந்திரஜா பிகில் படத்தில் விஜயோட நடித்திருக்கிறாங்க. சின்னத்திரையில் நகைச்சுவை நிகழ்ச்சி மூலம் பிரபலமாகி சினிமாவுக்கு வந்த robosankar ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வெளியான தீபாவளி திரைப்படத்தில் நடித்ததன் மூலம்தான் வெள்ளித்திரைக்கே அறிமுகமானார். புலி, விஸ்வாசம், மாரி, வேலைக்காரன் போன்ற பல படங்களை நடித்தவர் வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரங்கிற படத்தில் நடித்த அவருடைய நகைச்சுவை காட்சி தான் அவருக்கு லட்சோப லட்சம் ரசிகர்களை உள்ளாக்குச்சு, அவரை உச்சத்துக்கு கொண்டு போய் விட்டுச்சு. சினிமாவில் பிரபலமான கதாநாயகர்களுக்கு சமமாக கவரப்பட்டு வந்த robosankar கடந்த ரெண்டு வருடமாக மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு கல்லீரல் பாதிப்புக்கும் ஆளாகியிருந்தார். கடும் சிகிச்சை எடுத்து வந்த அவர் அவருடைய உடல் மெலிந்து ரொம்ப சாதாரண நிலைக்கு சென்று அவருடைய கடுமையான அந்த சிகிச்சைக்கு பிறகு மறுபடியும் உடல் தேறி சராசரியான நிலைக்கு வந்து தான் இப்படி தேறி வந்ததையெல்லாம் தன்னுடைய நண்பர்கள்ட்டையும் திரைத்துறையினர்கிட்டையும் சந்தோஷமாக சொல்லி, நான் தேறி வந்துட்டேன், இனி நான் நல்லபடியாக என் உடம்பை கவனிச்சுக்குவேன்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லி வந்த robosankar வந்து அவருடைய உடல் விட்டு உயிர் பிரிந்ததுங்கிற செய்தி கேட்டு அவருடைய நண்பர்கள்லாம் கதறி அழுகுறாங்க.
இப்படி உடல்நிலை தேறி வந்த நிலையில தான் கடந்த பதினாறாம் தேதி ஒரு புதிய படப்பிடிப்புக்காக இருந்த சமயம்தான் மயங்கி விழுந்திருக்காரு robosankar. அதிர்ச்சி அடைந்த அருகில் இருந்தவங்க அவரை சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. லோ ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய குறைந்த இரத்த அழுத்தம் தான் இவருக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் வந்து இவருடைய உடல்நிலை மோசமாக இருக்குன்னு அவசர சிகிச்சை பிரிவில் ஐசியூவில் சேர்த்து இரண்டு நாட்கள் மிக கடுமையான தீவிர சிகிச்சை கொடுத்தும் சிகிச்சை பலனின்றி பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை இரவு எட்டு முப்பது மணி அளவில் ரோபோ சங்கருடைய உயிர் பிரிந்திருக்கு. பலரையும் சிரிக்க வைத்து மகிழ வைத்த robosankar பலரையும் இப்போ சோகத்துக்கு ஆளாக்கிட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிட்டாரு. இவருடைய இழப்பை எண்ணி எல்லோரும் தங்களுடைய வருத்தத்தையும் இரங்கலையும் தெரிவித்து வர்றாங்க. நடிகர் தாடி பாலாஜி, kamalahasan, இயக்குனர் எழில் போன்ற திரை உலக பிரபலங்களும் தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு mkstalin உள்ளிட்டவர்களும் இவருக்கு அஞ்சலி செலுத்தி வர்றாங்க. இந்த robosankar வந்து எல்லாருக்கும் பிடித்தமானவராக இருந்திருக்காரு. ஒரு சிலர் சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த ரோபோ சங்கரை எல்லாருக்கும் பிடிக்குங்கிற மாதிரி ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்கிறாரு. அதற்கு காரணம் இவருக்கு அடுத்தவருக்கு உதவக்கூடிய குணமும் இருந்திருக்கு. அடுத்தவங்களுக்கு உணவு பரிமாறுறதுலையும் இவர் விஜயகாந்தை போல் ஒரு நல்ல குணம் கொண்டிருக்காரு. தன் வீட்டிலிருந்து படப்பிடிப்புக்கு தனக்கு வரக்கூடிய உணவை தனக்கு மட்டுமல்லாமல் அதிகப்படியான அளவு கொண்டு வர சொல்லி தன்னோடு இருப்பவர்களையும் தன் கூட அமர வைத்து உணவர உணவருந்த செஞ்சு அதை பார்த்து மகிழக்கூடிய ஒரு நல்ல குணம் அவர்கிட்ட இருந்திருக்கு. அதனால தான் அவரை வந்து சின்ன விஜயகாந்தன் சொல்லி திரைத்துறையில் பலரும் பாராட்டியிருக்காங்க. இப்படி இயன்றதை அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர், நல்ல குணம் படைத்தவர், இன்றைக்கி நம்ம விட்டு போயிட்டாரேன்னு சொல்லி நண்பர்களும் திரைத்துறையினரும் கதறி அழக்கூடிய காட்சி தான் நெஞ்சை உருக்கிறதா இருக்குது. நாளை மாலை அவருடைய நல்லடக்கம் நடக்கும். பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை அவருடைய நல்லடக்கம் நடக்கும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. அந்த நல்ல உள்ளம் ரோபோ சங்கரை இழந்து வாடக்கூடிய அவருடைய குடும்பத்தார்களுக்கும் நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் திரைத்துறையினருக்கும் நம்ம Tamil treat சேனல் வழியாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.